Sabapathi M S YouTube channel மூலியமாக தியாகராஜன் நான் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். என்னால் முடிந்த ஒரு சிறு சிறு கோர்வைகளை உங்களுக்கு சொல்லி அர்ப்பணிக்கிறேன். நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரையும் நிறையா வளரும் பிள்ளைங்களுக்காக போட்டு விட்றேன். நிறையா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ சொல்கிறேன் ஒரு திசரகிரியில் ஒரு சைஸ் ஒன்று சொல்கிறேன், பார்த்துக்கங்க. தந்த சின்ன தந்த சின்ன தந்த சின்ன தந்த சின்ன தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு திட்டு கிக்கு டட்ட தங்கு கிக்கு டட்ட தங்கு தட்டு டக்கு தட்டு டக்கு தட்டு டக்கு. இது கெண்டம். இதுக்கு அடுத்தது நாலரை அச்சரம் தள்ளி, அடுத்தது அது இப்போ கெண்டம் சமத்தில் வரும். அடுத்தது நாலரை அச்சரம் திசரம் நாலரை அச்சரம் தள்ளி, அதுக்கு அடுத்தது மிசரம் நாலரை நாலரை ஒம்பது அச்சரம் தள்ளி, அடுத்தது மிசரம் முன்னா முன்னாங்கு பன்னெண்டு மூவாயிரம் ஒன்றரை பன்னெண்டு ஒன்றரை பதிமூணு ஒன்றரை ப பதிமூணு அச்சரம் தள்ளி, அடுத்தது அதுக்காகண்டா நாலரை நாலரை பதிமூன்றையும் நாலரையும் பதிமூணு பதிமூன்றரை பதினேழரை பதினெட்டு அச்சு பதினெட்டு அச்சரம் தள்ளி, இதுமாதிரி அச்சரம் தள்ளி தள்ளி இதை செட்டப் பண்ணிருக்கேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இப்போ திசரம் சொல்கிறேன். தத்தக்கும் தத்தி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு குங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு குங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு குங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு திட்டு கிக்கு டட்ட தங்கு தட்டி டக்கும் தட்டி டக்கும் தட்டி டக்கும். இது திசரம். அடுத்தது இப்போ ஒன்பது அச்சரம் தள்ளி. தத்தக்கும் கதி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தட்டக்கும் கதி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தட்ட திட்டு கிக்கு தங்கு தத்தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு குங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தக்கும் தட்டு டக்கும் தக்கும் தட்டு டக்கும் தக்கும் தட்டு டக்கும். அடுத்தது மிஸ்ரம் மூன்றரை மூணு நாலரை நாலரை முன்னாங்கு பன்னெண்டு மூ ஒன்றரை ஒன்றரை பதிமூன்று அச்சரம். தத்தக்கும் கதி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தட்டக்கும் கதி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் கதி தக்கும் திட்டு கிக்கு டட்ட தங்கு தி தத்தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தி தத்தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தி தத்தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தட்ட திட்டு தங்கு குங்கு தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தி தக்கும் தட்டிக்கு டக்கும் தி தக்கும் தட்டிக்கு டக்கும் தி தக்கும் தட்டிக்கு டக்கும். அடுத்தது சங்கீர்ணம். தத்தக்கும் தி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தி தக்கும் திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தி திட்டு கிக்கு டட்ட தங்கு தத்தக்கும் தி தக்கும் தட்ட திட்டு கிக்கு டட்ட தங்கு தி தத்தக்கும் தட்ட திட்டு ஓகே, எல்லாம் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நிறையா உங்களுக்காக வீடியோ போடுவேன். உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து நிறையா போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்களுடைய லைக் நிறையா பேர் போடுறீங்க. யார் என்ன போட்டாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம. தென்னாடுடைய சிவனையை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய. கேட்ட.